பதினெட்டாம் படி கருப்பரே போற்றி, பகைவரை நடுங்கச் செய்பவனே போற்றி. நல்லதே நினை, நல்லது மட்டுமே நினை. கருப்பசாமி பிள்ளைகளுக்கு இந்த அப்பனின் அன்பும் பாதுகாப்பும் என்றுமே நூறு சதவீதம் முழுமையாக இருக்கும்.
முன்பெல்லாம் நான் கொடுத்தது போன்ற எச்சரிக்கை அல்ல இது. இந்த எச்சரிக்கையானது உனக்கான கடைசி எச்சரிக்கை. உன் வாழ்க்கை உனக்கு வேண்டுமென்றால் என் பிள்ளை இன்று இந்த வராகி என்னுடைய கோபத்திற்கான காரணம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு அதை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா அத்தனை எளிதாக எல்லாம் என் பிள்ளையின் மீது கோபம் பட்டு விடுவது கிடையாது. எத்தனை முறை நீ என்னை பார்த்து என்னவெல்லாம் சொல்லி இருக்கின்றாய். உன் தாயானவள் என் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அதற்கெல்லாம் உன் தாயானவள் ஒரு நாளும் கோபப்பட போவது கிடையாது, கோபப்பட்டதும் கிடையாது. என் குழந்தையே, உன் தாயானவளுக்கு உன் மீது கோபம் வருகிறது என்றால் நீ செய்கின்ற செயல் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கின்றது. அம்மா, என் வாழ்க்கை என் கையை விட்டு செல்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்று அழுது புலம்புகின்றாய் அல்லவா? அது சென்றதற்கான காரணம் என்னவென்பதை ஒரு முறையாவது நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தாயா? என் தங்கமே, மற்ற விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு காரணத்தை நீ தேட வேண்டிய அவசியம் கிடையாது. முயற்சிகளை மட்டும் மேலும் மேலும் செய்து கொண்டிருக்கலாம். இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் என் தங்கமே, உன்னுடைய உறவினர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள் என்றால் அதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் தான் இது நடக்கிறதா அல்லது வேறு யாரேனும் இது போன்ற செயல் நடக்க வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார்களா என்று. என் தங்கமே, இதை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்தாலும் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உனக்கு அதிகமான சந்தோஷத்தை தந்துவிடும். ஏனென்றால் இந்த பிரச்சனை வந்ததனால்தான் நமக்கு நல்ல முடிவு கிடைத்தது என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். என் குழந்தையே, சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இன்று நீ செய்த தவறு என்னவென்று அம்மா உனக்கு சொல்கிறேன். என் தங்கமே, நீ ஒருவரிடத்தில் அதிகமாக நட்போடு பழகி வருகின்றாய். அவர்களிடத்தில் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பகிர்ந்து கொண்டு வருகின்றாய். என் தங்கமே, இப்படி நீ செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்கள் நீ பேசுகின்ற விஷயத்தை பற்றியெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
என் குழந்தையே, அவர்கள் உனக்கு வேண்டாதவர்களிடத்தில் இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் சொன்னார்கள். நீ எதையெல்லாம் ரகசியம் என்று நினைத்து அவர்களிடம் சொன்னாயோ அதை அவர்கள் மற்றவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, நீயோ இதை பற்றி அறியாமல் மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் தான் எல்லா விஷயங்களையும் சென்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இதனால் இன்று உன் வாழ்க்கையில் நடந்த மிக பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ உன்னுடைய துணையை பற்றி பேசிய சில விஷயங்கள் எல்லாம், அதாவது நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது பேசிய வார்த்தைகளை தவிர்த்து நீ உனக்கும் உன் துணைக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அவர்களிடம் அதனை பற்றி சொன்ன விஷயங்கள் எல்லாவற்றையும் அப்படியே ஒன்று விடாமல் எல்லோரிடத்திலும் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த வார்த்தைகள் எல்லாமே இப்பொழுது உன்னுடைய துணைக்கும் தெரிய வந்ததுதான் இப்பொழுது விளைவாக இருக்கிறது. இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். என் தங்கமே, நான் அவர்களை நம்பிதானே சொன்னேன், அவர்கள் இப்படியெல்லாம் சொல்வார்கள் என்று நினைக்கவில்லையே என்று என்னிடத்தில் காரணத்தை ஒரு பொழுதும் சொல்லாதே. அம்மா ஆயிரம் முறை உனக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, எந்த ஒரு விஷயமானாலும் அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயங்களை யாரிடத்திலும் சொல்லாதே. ஏனென்றால் இன்றோடு முடிந்து போகின்ற வாழ்க்கை அல்ல இது. உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னோடு காலம் முழுவதும் பயணிக்க கூடியவர்கள். அவர்கள் உனக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் எல்லா துன்பங்களிலும் இன்பங்களிலும் உடன் இருக்கக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பற்றி மற்றவர்களிடத்தில் நீ பேசுவாயானால் அந்த விஷயம் அவர்கள் காதுகளுக்கு ஒரு நாள் வரும் பொழுது நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிட்டாயா? பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது இருவருக்கும் இடையில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு அந்த விஷயத்திற்கு நல்ல தெளிவினை பெற வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். மாறாக இவர்கள் வாழ்க்கையை பற்றி மற்றவர்களிடத்தில் சென்று சொல்லி அதை அவர்கள் காதால் கேட்கும் பொழுது, நாம் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கான பலன் என்ன இருக்கிறது, இவர்கள் நம்மை பற்றி இத்தனை எளிதாக அடுத்தவர்கள் இடத்தில் சென்று குறை சொல்லிவிட்டார்களே என்று யோசிப்பார்கள். என் தங்கமே, இந்த மன வருத்தத்திற்கு நீதானே காரணமாக இருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா நான் இது போன்ற செயலையெல்லாம் செய்யவில்லையே என்று சொல்வாயானால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கானது அல்ல.
என் தங்கமே, யார் ஒருவர் தன்னுடைய எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கு அருகில் இருக்கின்ற ஒருவரை துணையென்று நினைத்து அவர்களிடத்தில் மணிக்கணக்கில் உட்கார்ந்து அனைத்து விஷயங்களையும் சொல்லுகிறார்களோ இது அவர்களுக்கான பதிவு. என்னிடத்தில் ஒரு நாளும் மறுக்க முடியாது. என்னதான் சொன்னாலும் இது உண்மை. ஏனென்றால் உன் அம்மா இதையெல்லாம் கண்கூடாக கண்ட விஷயங்கள். நீ என்ன செய்கிறாய், என்ன சொல்கின்றாய், எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றாய் என்பதை பற்றி உன் அம்மா நான் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறேன். எந்த நேரத்தில் நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மாற்றிக்கொள்வாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, என்னுடைய கோபத்திற்கு காரணம் இது ஒன்றுதான். நீ எப்படி வேணுமானாலும் இருந்துவிட்டு போ. உனக்கு எத்தனை மன கஷ்டங்கள் உன் வாழ்க்கை துணையோடு இருந்தாலும் அதை அவர்களோடு மட்டும்தான் நீ பேசி தீர்க்க வேண்டும். அருகில் உள்ளவர்களிடம் எல்லாம் சென்று சொல்லிக் கொண்டு இருக்காதே. வாழ்க்கையில் எப்பொழுது பிரச்சனைகள் ஏற்படும், இவர்களுக்கு நடுவே குளிர் காயலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் சுற்றி எத்தனையோ தேவையில்லாத உறவுகள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற ஒரு சிறிய பிரச்சனை உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றாலே அது அவர்களுக்கு மிகப்பெரிய பொழுதுபோக்காக மாறிவிடும். என் தங்கமே, தவறு வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்றும் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே அமைதியாக இருப்பதற்கு உணர்ச்சிகள் என்ற ஒன்று இல்லை என்று அல்லவா ஆகிவிடும். அதனால் சில பல விஷயங்களை பற்றி பேசும் பொழுது மனஸ்தாபங்களும் எதிர்கருத்துகளும் வரத்தான் செய்யும். ஆனால் அவற்றை உன்னுடைய இல்லத்தில் உனக்குள் இருக்கின்ற அந்த நான்கு சுவற்றுக்குள் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர ஒருபொழுதும் இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் அதை நீ வெளிப்படுத்தக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். யாரிடத்தில் என்ன விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம் என்பதில் அதிக கவனம் தேவை. என் தங்கமே, நீ நினைக்கலாம் என்னுடைய தாய் தானே அதனால் தானே சொன்னேன், என்னுடைய உடன் பிறந்தவர்கள் தானே அதனால் தானே சொன்னேன் என்று. ஆனால் நீ சொன்னதை அவர்கள் அப்படியே மனதில் வைத்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாக கிடையாது. அவர்களுக்கு பொழுது போக வேண்டும் என்றால் யார் அவர்களோடு நன்றாக பேசுகின்றார்களோ அவர்களிடத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு வந்து விடுவார்கள். அதனால் நீதான் சொல்ல வேண்டும் என்று அவசியம் கூட இல்லை. உன்னோடு இருப்பவர்கள், உனக்கு நெருக்கமானவர்கள் கூட இது போன்ற மற்றவர்களிடத்தில் அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது சொல்கிறேன், எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னோடு உடன் நிற்பவர்களை யாரிடத்திலும் விட்டு கொடுத்து விடாதே. குறிப்பாக மற்றவர்கள் முன்னிலையில் பேசும் பொழுது அதிகமான கவனம் வேண்டும். அவர்களுக்கென்று இருக்கின்ற மரியாதையை யார் முன்னிலையிலும் நீ விட்டு கொடுத்து விடக் கூடாது. என் தங்கமே, இன்றாவது இந்த அம்மாவினுடைய கோபத்திற்கான காரணத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கின்றேன். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களிலும் பங்கெடுத்து கொண்டு வாழ வேண்டும். ஒருபொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுக்க கூடாது. அவர்கள் என்னதான் சொன்னாலும் அதற்கு ஒருபொழுதும் தலை சாய்த்து விடக்கூடாது. காலம் முழுவதும் இவர்களோடு உனக்கு பயணம் இருக்கின்றது என்பது உறுதியானால் நிச்சயமாக இது போன்ற செயல்களில் நீ ஒருபொழுதும் ஈடுபட மாட்டாய். இதுவரை உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இனிமேலாவது இது போன்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் திருத்திக்கொள். தவறு உன் பக்கம் இருக்கிறது என்று தெரிந்தால் தயங்காமல் மன்னிப்பு கேள். யாரிடத்திலும் உன் கஷ்டங்களை சொல்லி ஆலோசனை தேடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்காக இந்த வராகி அம்மா இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உன் அம்மா உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன்.
என் அன்பு பிள்ளையே, நீ அழுதது எல்லாம் போதும். என் தங்கமே, நீ அழுத காலம் எல்லாம் முடிந்து உன்னுடைய கஷ்ட காலங்களுக்கு எல்லாம் முடிவினை தருவதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா கஷ்ட காலம் என்றுதான் முடிய போகிறது, நீயும் முடிந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் நடந்தது போல இல்லையே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது நீயாகவே உனக்குள் சுமப்பது. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை என்று யாருக்கும் கிடையாது. அதை தன்னுடைய மனதில் சுமந்து கொண்டு செல்பவன் காலம் முழுவதும் அந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்கின்றான். யார் ஒருவர் இந்த கஷ்டங்களை தன்னுடைய அறிவுக்கு கொண்டு சென்று அதிலிருந்து நம்மால் எப்படி வெளிவர முடியும் என்று யோசிக்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த கஷ்டங்களில் இருந்து மிக விரைவாகவே வெளியில் வர முடியும். இன்று உன் அம்மா இந்த தாயின் வாக்கினை கேட்கும் வரை உனக்காக நான் நிச்சயமாக காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் என் குழந்தைக்கு விடியலில் எத்தனை நல்லதாக இருந்தாலும் ஆயிரத்தி எட்டு குழப்பங்கள், ஆயிரத்தி எட்டு மனக்கசப்புகள் என்று எப்பொழுதுமே மனவேதனையை சுமந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்று சரியான முடிவினை சரியான நேரத்தில் எடுக்க முடிவதில்லை.
சரியான நேரத்திற்கு சரியான இடத்திற்கு செல்வதற்கு கூட உன்னால் முடியவில்லை. இது போன்ற சூழலில் இருக்கும் பொழுது முடிவுகளை மட்டும் எப்படி சரியாக எடுக்க முடியும்? என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய். அது மட்டும் அல்லாமல் சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்கு மனதிற்கு ஏதோ ஒரு நெருடலை எந்நாளும் தந்து கொண்டே இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் உனக்குள் இப்பொழுதுதான் வர தொடங்கி இருக்கின்றது. இத்தனை நாட்களும் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம், நீ அனுபவித்த சோதனைகள் ஏராளம், மன குழப்பங்கள் ஏராளம். என் குழந்தையின் மனதிற்குள் ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது என்ன யோசிக்கின்றது, எதை பற்றி சிந்திக்கிறது என்பதை ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இருக்கின்ற அத்தனை விதமான எண்ணங்களையும் ஒன்று திரட்டி நீ சோகத்தின் வழியே நடக்க தொடங்குகின்றாய். ஆனால் அத்தனை கவலைகளையும் தூர எறிந்துவிட்டு சந்தோஷமான பாதையில் செல்ல வேண்டும் என்று நீ ஒரு நாளுமே நினைப்பதில்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். தினமுமே விடியல் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த விடியலில் உனக்கான வாழ்க்கை என்ற ஒன்றும் இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் ஆயிரம் மனக்கசப்புகள் இருக்கிறது, ஆயிரம் சந்தோஷங்கள் காத்து கொண்டிருக்கிறது, கோபதாபங்கள் இருக்கிறது, மனவேதனைகள் இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் தீர்வும் இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கென்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள். எதிலிருந்து தப்பித்தாலும் இதிலிருந்து தப்பிக்க முடியாதல்லவா? இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ்ந்துதானே ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நீ வைத்து கொண்டு எதையெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயங்களோ அவை எல்லாவற்றையும் தூர தூக்கி எறிந்துவிட்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பதற்கு பழக வேண்டும். என் தங்கமே, சந்தோஷம் என்பது எங்கே இருக்கிறது என்று நீ யோசிக்காதே. என் தங்கமே, சந்தோஷம் என்ற ஒன்று எல்லோருக்குமே ஒரு நாள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே அந்த சந்தோஷத்தை உனக்கு வெளிக்கொண்டு வருவதற்காக தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை அனுபவித்து அதிலிருந்து ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களையும் சேர்த்துதான் கற்றுக்கொண்டு வெளியில் வருகின்றாய். இன்று உனக்கு நல்லதை பேசுகிறார்கள் என்று நினைப்பவர்கள் நாளையே உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்கு மன கஷ்டங்களையும் மனக்கசப்புகளையும் கொடுத்துவிட்டு அவர்கள் மட்டும் அங்கே நன்றாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாயா? உனக்கு கொடுத்த கஷ்டங்களை விட பல மடங்கு அதிகமான கஷ்டங்கள் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வருவது போல உனக்கு துக்கம் அதிகமாக வருகிறது, சந்தோஷம் குறைவாக வருகிறது என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, முதலில் கண்ணீர் சிந்துவதை நிறுத்து. அதை உன்னுடைய மிகப்பெரிய பலவீனம். அந்த பலவீனம் உனக்குள் இருப்பதனால் என்னவோ வாழ்க்கை முழுவதும் என் குழந்தை நீ கண்ணீரையும் காயங்களையும் சந்தித்து கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுதுமே கஷ்டத்தில் துவண்டு கொண்டிருக்கின்றாய். கஷ்டம், கவலை, கண்ணீர் என்றிருந்தால் அது உன் மீது அதிகமாக ஆசைப்பட்டு உன்னை ஒட்டி கொள்ளும். உன்னை விட்டு விலகி செல்ல அது நினைக்காது. எல்லாவற்றையும் தாண்டி உன்னால் வர முடியும் என்று எப்பொழுது நீ மனதார நினைக்கின்றாயோ அப்பொழுதுதான் இவை எல்லாம் உன்னை விட்டு நீங்க ஆரம்பிக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கஷ்டகாலம் முடிய போகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். இத்தனை நாட்களும் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் கிடந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் உனக்கு நல்லபடியாக தொடங்கும். நல்ல நேரத்தை உனக்கு தெய்வம் உருவாக்கி கொடுக்கின்றது அல்லவா? இதைவிட சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் வேறென்ன தேவைப்பட போகின்றது? எல்லோராலும் இது போன்ற தருணங்களை வாழ்க்கையில் சந்திக்க முடியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். அந்த பாக்கியம் இன்று என் பிள்ளையான உனக்கு கிடைத்திருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய கண்ணீரை தனக்கு சாதகமாக பயன்படுத்த ஒரு கூட்டமே அங்கே அலைமோதி கொண்டிருக்கின்றது. நீயும் அவர்களுக்கு ஏற்றாற் போல ஒருபொழுதும் நடந்து கொள்ளாதே. மனதை உருக்கி கண்ணீரை வெளியில் வழிகின்ற அளவிற்கு நிலை வந்தாலும் என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களை நீ உனக்குள்ளே வைத்து கொண்டு தெய்வத்திடம் முறையிடு. தேவையில்லாத மனிதர்களிடம் எந்த ஒரு விஷயங்களையும் எப்பொழுதுமே பகிர்ந்து கொள்ளாதே. உண்மையான நட்பு, உண்மையான அன்பு என்று ஒரு உறவு இருக்கிறது என்றால் அவர்களிடத்தில் மட்டுமே நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் உன்னுடைய கஷ்டங்களை கேட்க காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் ஒரு நாளும் இது போன்ற விஷயங்களை நீ பேச துணியாதே. என் தங்கமே, ஆபத்தில் உதவி செய்ய வரமாட்டார்கள். ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்பதை பார்த்து உன்னை கேலியும் கிண்டலும் மட்டும் எப்பொழுதுமே குறையாமல் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களினுடைய இந்த தவறான எண்ணங்களை அவர்களே அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் கண்ணீர் சிந்தி என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை வெளிப்படுத்தாதே என்று இந்த அம்மா உனக்கு சொல்கின்றேன். மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கணவன் மனைவி உறவுகளுக்கிடையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஆனால் அவை இன்று ஆரம்பித்து நாளை முடியும். ஒரு சிலருக்கு அடுத்த நொடியே முடிந்துவிடும். ஒரு சிலருக்கு இரண்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஒரு சிலருக்கு சில மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் என் தங்கமே, நீ இந்த பிரச்சனைகளை எப்பொழுதும் வெளியில் சொல்லி உன்னுடைய மன கவலையை கொட்டி தீர்க்காதே. ஏனென்றால் இந்த உறவு என்பது இன்றோடு முடிய போவது கிடையாது. மீண்டும் அதிகமான அன்போடு தொடரக்கூடிய உறவானது இது. பிரச்சனைகளை வெளிக்காட்டி மற்றவர்களுக்கு அதன் மூலமாக குதூகலத்தை ஏற்படுத்துவதை விட, உன்னுடைய துணை மனவேதனை ஏற்படுத்துவதை விட ரகசியமாகவே வைத்திருந்தால் மீண்டும் இந்த உறவினுடைய ஒற்றுமை உனக்கு அதிகரிக்கும் என்பதை மறந்து விடாதே. யாரை பற்றிய ரகசியங்களையும் வெளியில் சொல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணை ரகசியங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெளியில் சொல்லிவிடாதே. அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அமைதியை கொடுத்துவிடும். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, வெற்றி செய்தி உன்னை தேடி வந்திருக்கிறது. இந்த வராகி இன்று உனக்கு வெற்றி செய்தியினை மனமாற கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த தாயானவளிடம் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீ இந்த வராகி என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்று விட்டாய். என் தங்கமே, நீ என் அன்பினை முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டுமேதான் என் வாக்கினை உன்னால் கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்து பார், இந்த வராகியானவள் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தாள், அவள் எப்படி இப்பொழுதெல்லாம் தினம் தினம் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று. எல்லா பூஜைகளிலும் நீ யாருக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும் என்னை ஒருபோதும் நீ மறக்காமல் இருக்கின்றாய். நான் உன்னிடம் கேட்டதையும் கேட்காததையும் தினமும் எனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்றாய். என் தங்கமே, நீ என் மனதிற்குள் நீங்காத இடத்தில் இப்பொழுது அமர்ந்து விட்டாய். என் குழந்தை என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறது என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். என் குழந்தை இவையெல்லாம் எனக்கு செய்யுமா செய்யாதா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் என் குழந்தை எனக்கு செய்யும் என்று நன்றாக தெரியும் அல்லவா? நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்பதை நான் ஏற்கனவே பல முறை பல பஞ்சமிகளில் நீ எனக்கு செய்த பூஜைகளில் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தை நிச்சயமாக இந்த வராகி இத்தனைக்கும் பிறகும் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தை மனமுருகி என்னிடம் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நீ இந்த அம்மாவிடம் மனமுருகி கேட்டது என்னிடம் உனக்கு தந்தே தீர வேண்டும் என்று கேட்டது, வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கான தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடம் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் உனக்கு அம்மா நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்க கேட்டிருக்கின்றாய். அதையும் நிச்சயமாக உனக்கு நான் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய ஆசையிலும் நியாயங்கள் இருக்கிறது. என் குழந்தையின் ஆசையினை நிறைவேற்றுவதுதானே என்னுடைய முதல் கடமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்கமே, நீ இப்பொழுதிருந்து நினைக்க வேண்டும். நம் தாயானவளிடம் நாம் வைத்த வேண்டுதல் பலித்து விட்டது. நிச்சயமாக அவள் நமக்கு கேட்டதை எல்லாம் கொடுத்து விடுவாள். சந்தோஷத்தை நமக்கு இன்று கொடுத்து விடுவாள் என்று நீ என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை நான் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் முன்கூட்டியே உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ, ஏற்கனவே அறிமுகமானவரோ அறிமுகம் இல்லாதவரோ, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவதனை உன் அம்மா இன்று உனக்கு உறுதி செய்கிறேன். நீ அதிகபட்சமாக என்னிடம் கேட்கின்ற வேண்டுதல் நல்லதொரு வாழ்க்கை துணை, ஏற்கனவே அமைந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையவிருப்பதும், இனிமேல் செய்ய போகின்ற தொழில், ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலில் எல்லாவற்றிலும் நல்ல முன்னேற்றம், கல்வியில் சிறப்பான முன்னேற்றம், இவற்றையெல்லாம் என் குழந்தை என்னிடம் கேட்கின்றாய். என் குழந்தையே, ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த தாயானவளிடம் வலுப்பெற்று நிச்சயமாக நிறைவேற போகின்றது. எதற்காக வருந்தி நின்றாயோ, எதற்காக எத்தனை வேதனை பட்டாயோ, அதற்கான நல்லதொரு மருந்தினை நிச்சயமாக என்னிடம் இருந்து பெறப்போகின்றாய். உனக்கு கிடைக்கப் போகின்ற பதில் எல்லாமே உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்தி காட்டுவதற்காக மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய நினைப்பதை நிச்சயமாக அடைந்து விடுவாய். இந்த வராகியினை துணையாக கொண்டு விட்டாய் அல்லவா? என் மீது நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவதுதானே என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கின்றது.
நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இனிமேல் எப்பொழுதுமே உன் கையை விடவே மாட்டேன். விட வேண்டும் என்றும் நான் நினைக்கவும் மாட்டேன். நீ அதனால் என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை இதுவரை எப்படி வைத்திருந்தாயோ அதுபோல இனிமேலும் வைத்திருந்து இந்த தாயின் மீது நம்பிக்கை கொண்டு என்னை கையெடுத்து எப்படி வணங்கி இருக்கின்றாயோ அது போலவே இருந்துவிடு. என் தங்கமே, அனைத்தையும் மாற்றி உன் கைகளில் நான் கொடுத்து விடுவேன். அதுவரையில் இந்த பொறுமை உனக்கு மிகவும் அவசியமானதாக மாறிவிட்டது. வேண்டுதல்கள் பலித்து விட்டது என்று அம்மா வாக்குறுதி கொடுத்து விட்டேன். இனிமேல் அதனை நிறைவேற்றாமல் நான் ஒருபோதும் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வதில் கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் தான் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதுதான் உனக்கான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் தானாக வந்துவிடும் என்று நினைத்து விடாதே. அனைத்தையும் தாண்டி கிடைப்பதற்கு பெயர்தான் சந்தோஷம் ஆகும். என் குழந்தையே, அது இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. புன்னகையும் மௌனமும் எப்பொழுதும் மிகப்பெரிய ஆயுதங்களாக இருக்கின்றன. ஏனென்றால் புன்னகை பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு வரவிடாமல் தடுத்துவிடும். நீ சரியான இடத்தில் புன்னகைத்தால், நீ சரியான இடத்தில் சிரித்து விட்டாலே சிலருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற புன்னகை பலரின் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் பல இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனமானது பலரினுடைய பிரச்சனைகளை உன்னிடம் வரவிடாமல் தடுத்து நிற்கும். உன்னை சோதித்து பார்ப்பவர்கள், உன்னை தீண்டி பார்ப்பவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்து கொண்டு மௌனமாக இருந்து விட்டால் உன் அருகில் வந்து நிற்பதுக்கு கூட அவர்களுக்கு துணிவு இல்லாமல் சென்றுவிடும். அவர்களே அவர்களை அவமானப்படுத்தியதற்கு சமமாக மாறிவிடும். அவர்களின் நடவடிக்கை என் குழந்தையின் வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரமாக கிடைக்கும். தோல்வியும் வெற்றியும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக முன்னேறுகின்ற இந்த போராட்டம் மட்டுமே உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கும். இதுவரை அப்படிதான் இருந்து விட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் இந்த போராட்ட காலம் முடிந்து நீ நல்லதொரு வெற்றியின் படியில் அமரப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் நீ இப்பொழுது கடந்து வரும் பொழுது உனக்கான வெற்றி என்பது அங்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எதையும் நீ தேடி அலையாதே. உனக்கு தகுதி என்ற ஒன்று இருக்குமானால் நிச்சயமாக அதுவெல்லாம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. வாழ்க்கை நீ நினைத்தது போல ஒருபோதும் இருக்காது.
ஆனால் நீ நினைத்தது போல அதனை மாற்றியமைக்க உன்னால் முடியும். அந்த சக்தி உனக்குள் இருக்கின்றது. அதற்கு முயற்சி எடுத்தால் மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் என்றுமே முழுமையாக இருக்கும். வேண்டும் வரம் தருபவனே போற்றி, வேட்டை பிரியனே போற்றி போற்றி.